மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. காலபுருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி, அதாவது கடைசி ராசி. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசித்து செயல்படக்கூடியவங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணுங்கிறத தெரிஞ்சு செயல்படக்கூடியவங்க. உங்களை மாதிரி அறிவாற்றல் யாருக்குமே இருக்காது. ரொம்ப அறிவாக இருக்கக்கூடியவங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழக்கூடியவங்க. அப்படிப்பட்ட மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு தலைப்பு பார்த்துருப்பீங்க, வீடு தேடி வரும் புதிய நபரால் ஆபத்துன்னு. வாங்க அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மீனம் ஒன்று செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அதிலிருந்து அதை முடிக்காமல் வெளியில் வர மாட்டாங்க. என்ன வேணும்னாலும் நடக்கட்டுங்க, அட தப்பாக கூட போகட்டுங்க, அதை சரி பண்ண வழியை யோசிப்பாங்களே தவிர அதிலிருந்து வெளியே வர யோசிக்க மாட்டாங்க. அள்ளி கொடுக்கறதுல வள்ளல், உயிரை கொடுக்க கூட தயாராக இருக்கக்கூடியவங்க. கர்ணனுடைய ராசின்னு சொல்லலாம். தங்கிட்ட யாராவது பழகிட்டா, உண்மையாக பழகிட்டா உயிரை கூட கொடுக்க தயாராக இருக்கக்கூடியவங்க. எல்லா விஷயத்தையும் மறைச்சி வச்சுக்குப்பாங்க. ஒரு சிலருக்கு தெரியும், ஆனால் தோல்வி அடைஞ்சு தீயில விழுந்தா கூட சாம்பல் ஆகாமல் ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி உயிரெழுந்து வரக்கூடிய ராசி மீன ராசி தாங்க. சுயநலம்னா என்னன்னே தெரியாது. பொது நலன்லேயே வாழ்கிறதுனால எல்லா இடத்துலையும் கஷ்டத்தையும் அன் அவமானத்தையும் அனுபவிச்சிருப்பீங்க. எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பீங்க, ஆனால் அது நடக்கவே நடக்காது. ஆனாலும் யார்கிட்டேயும் பொய் சொல்ல மாட்டாங்க, யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க, நேர்மையாக தான் இருப்பாங்க. மனசாட்சிக்கு பயந்த ஒரே ராசி, அன்பு பாசத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரே ராசி. அப்படிப்பட்ட மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு இனி வரக்கூடிய வருஷம் விஸ்வாவசு வருஷம். இந்த விஸ்வாவசு வருஷத்தை பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். விஸ்வாவசு அப்படின்னா விஸ்வம் அப்படின்னா உலகம்ங்க, வசு அப்படின்னா நிறைவு, விஸ்வாவசு அப்படின்னா உலக நிறைவு அப்படிங்கிறதாங்க பொருளே. ஆகவே உலகம் முழுசுமே நிறைவான அமைதி நிலைவதற்காக இடைக்காடர் அப்படிங்கிற சித்தர் வச்ச பேர் தான் இந்த விஸ்வாவசு அப்படிங்கிற தமிழ் பெயர். அதாவது உலக நிறைவு அப்படிங்கிறதோட பொருள். மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் கும்ப லக்னத்தில் பிறக்குதுங்க. கும்ப லக்னம் அப்படிங்கிறது கும்பம்னாலே பொதுவாக கலசம், கலசம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னத்தில் பிறக்குது. ரொம்ப ரொம்ப உத்தமான லக்னம். அடுத்து இந்த வருஷம் ரெண்டு பெயர்ச்சிகள், ஒன்று குரு பெயர்ச்சி, அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி. இந்த ரெண்டு பெயர்ச்சிகளுமே இருக்குது. திருக்கணிதப்படி ஏற்கனவே சனி பெயர்ச்சி முடிஞ்சிருச்சுங்க. வாக்கியப்படி அடுத்து மார்ச் மாதம்தான் உங்களுக்கு சனி பெயர்ச்சி. இருந்தாலுமே திருக்கணிதப்படி அப்படிங்கிறது வானிலை ஆராய்ச்சியை மையமாக கொண்ட அந்த பெயர்ச்சி தான் திருக்கணித பெயர்ச்சி. அந்த திருக்கணித பெயர்ச்சி போன மாதமே முடிஞ்சிருச்சு. இந்த வருஷத்தில் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி ரெண்டு மட்டும்தான்.
புரட்டாதி நாலாவது பாதம், உத்திரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரங்களில் பிறந்த மீன ராசி அன்பு சொந்தங்களே, மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ ஜென்ம சனி நடந்துட்டுருக்குது. உங்கள் ராசியில் ராகு பகவான் இருக்கார். அதனால் உங்களுக்கு உடல் வலிகள், உள்ளுக்குள்ள வலிகள் நிறைய இருக்கும். என்ன வலிகள்னு தெரியாமையே அந்த வலி இருக்கும். அதனால் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. அக்கறை ரொம்ப ரொம்ப தேவைங்க. ஒரு தடவை முழு உடல் பரிசோதனை செஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் கண்களில் கோளாறுகள் கண்டிப்பாக இருக்கும். மூட்டு வலிகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதற்குரிய மருத்துவத்தை நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. அதன் மூலமாக உங்களோட சகோதர வகையில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அசட்டு தைரியமாக ஏதாவது காரியத்தை செஞ்சிருவீங்க. அதன் மூலமாக சின்ன சின்ன சங்கடங்கள்லாம் ஏற்படும். அதனால் எந்த விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து நிதானமாக செய்கிறது ரொம்பவே சிறப்பானதுங்க. பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா ராகு பகவான் உங்கள் ராசியிலிருந்து வெளியே வர்றாரு. அதனால் உங்களோட இரு உடலில் இருந்த பிரச்சனைகளும் வலிகளும் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா அது எல்லாத்துக்குமே ஒரு நிவாரணம் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல மருத்துவம் கிடைக்கும். அதன் மூலமாக அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓரளவு நல்ல ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசியில் சனி பகவான் இருக்கிறதுனால எந்த காரியத்தை நீங்கள் ஆரம்பித்தாலும் காலதாமதமாக நீங்கள் அதை செஞ்சு முடிப்பீங்க. காலதாமதம் சில நேரங்கள் உங்களுக்கு சலிப்புகள் ஏற்படும். வேலை செய்யுங்க, சலிச்சுக்காமல் எந்த ஒரு விஷயத்தையும் வேலை செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். புதிய தொழில் முயற்சிகள் செய்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையோடு செய்யுங்க. எதை செஞ்சாலும் உங்களுக்கு நல்லது. எதை செஞ்சாலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஆலோசனை செஞ்சு அதுக்கப்புறமா அந்த வேலையை செய்யுங்க. நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். உங்களோட குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர் இல்லாமல் மற்றவங்க கிட்ட நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அவங்கக்கிட்ட ஆலோசனை செய்யாதீங்க. கண்டிப்பாக நல்ல ஆலோசனை உங்களுக்கு கிடைக்காது. உங்கள் குடும்ப உறுப்பினர்கிட்ட, உங்கள் தாய்கிட்டேயோ அல்லது உங்கள் தந்தைக்கிட்டேயோ மனைவி கிட்டேயோ உங்களோட குழந்தைகள் கிட்டேயோ ஆலோசித்து முடிவெடுங்க. நிச்சயமாக நீங்கள் வெற்றியை பெற முடியும். சகோதர வழியில் இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை அடைவீங்க. சகோதரனோட ஆதரவையும் நீங்கள் பெறுவீங்க. இந்த வருஷம் உத்தியோகஸ்தர்களுக்கு வேறு இடங்களுக்கு மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் வந்தால் வேறு இடம் கிடைக்கிற வரைக்கும் இருக்கிற வேலையை விடாமல் இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு வேலை தேடுறதுக்கு விரும்புனீங்க அப்படின்னா வேலை கிடைக்கிறதுல காலதாமதம் கண்டிப்பாக ஆகும். ரெண்டு ரெண்டு மூணு மாதங்கள் வேலை இல்லாமல் திண்டாட்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ராசியில் ராகு பகவான் இருக்கிறது இந்த வருஷம் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். முடிஞ்ச வரைக்கும் கோபத்தை தவிர்த்துட்டு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சிந்திச்சு செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த வருஷம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஐப்பசி கார்த்திகை இந்த ரெண்டு மாதம் உங்களுக்கு குருபலன் இருக்குது. இந்த ஐப்பசி கார்த்திகை மாதத்தில் குருபலன் இருக்கிறதுனால அந்த நேரத்தில் திருமணத்திற்கான முயற்சிகள் செஞ்சிங்கன்னா நிச்சயமாக நடக்கும். கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. திருமணம் முடிவாயிருச்சு அப்படின்னா உடனடியாக திருமணத்தை நடத்திடணும். காலதாமதம் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு ஐப்பசி கார்த்திகை மாதத்தில் கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த நேரத்தில் கருத்தரிச்சிங்கன்னா நல்ல நேரத்தில் அழகான குழந்தை நல்ல நேரத்தில் உங்களுக்கு பிறக்குங்க. அது ரொம்பவே உங்களுக்கு சந்தோஷத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறது உறுதி. புதுசாக வீடு மனை வாங்க விரும்புனீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயமும், அதாவது வம்பு வழக்குகள் இல்லாத இடமா அப்படின்னு பார்த்து வாங்குனீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. நாலு பேர்கிட்ட கேட்டு யோசித்து பார்த்து நல்லா பார்த்து வாங்குறது நல்லது. வாகனம் வாங்குறப்ப நல்ல வாகனமாக இருக்கிறத வாங்குங்க. இல்லைன்னா இருக்கிற வாகனத்தை ரிப்பேர் செஞ்சுட்டு அதில் ஓட்டுறது நல்லது. புதிய வாகனத்தை விரும்ப விரும்புகிறவங்க ஐப்பசி கார்த்திகை மாதத்தில் புதிய வாகனத்தை வாங்கிக்கலாம். அதே மாதிரி பெண்களுக்கு ஓரளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் கணவன்மார்களுக்கு வேறு இடங்களுக்கு மாற்றலாகி போவாங்க. உங்கள் கணவன்மார்களுக்கு தொழில்துறையில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாற்றங்கள் வந்து கொஞ்சம் நல்ல மாற்றமாக தான் இருக்கும். இந்த வருஷம் உங்களோட குழந்தைமார்களுக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகள் படிப்பு காரணமாக உங்களை விட்டு வெளியூர் வெளிநாடு செல்வாங்க. வேறு எந்த தோஷங்களையும் ஏற்படுத்தாது. குழந்தைகள் அவங்களோட படிப்பு காரணமாகவோ அல்லது வேலை நிமித்தம் காரணமாகவோ வெளியில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. விவசாயிகள் வந்து ஓரளவுக்கு மகசூலை பெறுவாங்க. பெரிய லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. அவங்க எதை பயிரிடணும் அப்படின்னா அருகில் இருக்கிற இந்த வேளாண்மை மையங்களுக்கு போய் அவங்களோட ஆலோசனையை பெற்று பயிரிடுறது ரொம்பவே சிறப்பானது. நல்ல லாபம் அப்படிங்கிறது ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதன் மூலமாக பழைய கடன்களை எல்லாம் அடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. வயசானவங்கெல்லாம் தேவஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்யலாம். அப்படி யாத்திரைகள் செய்யும்போது அதிகமாக தண்ணி இருக்கிற இடத்துக்கும் நிலச்சோர்வு ஏற்படுகின்ற இடத்துக்கும் போகாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. வெகு தூர யாத்திரைகள்லாம் போகும்போது கொஞ்ச நேரம் பார்த்து நல்ல நேரம் பார்த்து போகிறது ரொம்பவே நல்லது. தெய்வஸ்தலங்களுக்கு, கூட்டமில்லாத தெய்வஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. நல்ல தரிசனம் கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலமாக கண்டிப்பாக சந்தோஷத்தை அடைவீங்க. மாணவர்கள் ரொம்ப நல்லா கவனத்தோடு படிச்சீங்க அப்படின்னா மட்டும்தான் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். ஏனோ தானோன்னு படிச்சீங்க அப்படின்னா மதிப்பெண்களை பெறதில் கொஞ்சம் சிக்கல்கள்லாம் ஏற்படுத்தும். படித்த மாணவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதாவது கேம்பஸ் இன்டர்வியூவில் உடனடியாக கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. கொஞ்சம் முயற்சி செஞ்சு கம்பெனிகள் வந்ததுக்கப்புறமா நல்ல கம்பெனிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொ சில பேர்த்துக்கெல்லாம் படித்து முடிச்சதுக்கப்புறம் இன்டர்வியூலேயே கேம்பஸ்லேயே வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருஷம் ராஜாவாக சூரியன் வர்றாரு.
ராஜாவாக சூரியன் வர்றதுனால உங்களுக்கு ஆதாயம் அஞ்சு பங்கு, விரயம் அஞ்சு பங்கு, வருமானத்துக்கு ஏற்ப செலவுக்கேற்ப வருமானம் கிடைக்கும். ஆக மொத்தம் ஆதாயம் விரயம் ரெண்டுமே சமமாகவே இந்த வருஷம் இருக்குன்னு எதிர்பார்க்கலாங்க. இந்த வருஷம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், உங்கள் ராசியில் சனி பகவான் இருக்கார். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார். அதனால் ஒரு தடவை ஆலங்குடி போய் குரு பகவானை வியாழக்கிழமை அன்னைக்கு தரிசனம் செஞ்சுட்டு அவருக்கு ஒரு கிலோ மஞ்சத்தூள் கொடுத்துட்டு வர்றது ரொம்பவே சிறப்பானதுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு ஜென்ம சனியாக சனி பகவான் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு திருநள்ளாறு போயிட்டு சனி பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்பவே சிறப்பானது. நீங்கள் இருக்கிற ஊர்லேயே பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபமும், சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்ல தீபமும், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபமும் வச்சுட்டு வாங்க. அந்த தீப வழிபாடு காரணமாக இந்த வருஷம் முழுமைக்கும் இந்த விஸ்வாவசுன்னு சொல்லக்கூடிய இந்த உலக நிறைவு இந்த வருஷத்தில் உங்களுக்கு அறுபது சதவீத நன்மைகளை கண்டிப்பாக மீன ராசிக்காரங்க அடைஞ்சிருவீங்க. எப்போவுமே நல்ல எண்ணத்தோட கடவுள்கிட்ட நீங்கள் ஒரு விஷயத்தை கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நடக்காமல் இருக்கவே இருக்காது. கடவுளோட அன்பும் அனுகிரகமும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.